யாழ் தையிட்டி சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய விகாரைக்கு அருகில் கடும் பதற்றமான சூழ்நிலை காலையிலே ஏற்பட்டிருந்தது. அந்த மக்கள் அந்த பகுதியிலே அமைதியான முறையில் போராட்டம் நடத்த முற்பட்ட போது போலீசார் நீதிமன்றத்தின் கட்டளையை எடுத்து வந்து அங்கிருக்கக்கூடிய மக்களோடு முரண்பட்டு கொண்டதாகத்தான் அங்கிருந்த மக்கள் ஆதங்கப்பட்டுக் கொள்கிறார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் அந்த பகுதியிலே வேலன் சுவாமிகள் அவர்கள் தாக்கப்பட்டிருக்கின்றார். பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் பிரதேச சபையின் உறுப்பினர்கள் என்று பலரும் மிக மிலேச்சத்தனமான முறையிலே அங்கிருந்து அழைத்து செல்லப்பட்டிருக்கின்றார். இந்த கைதுகள் இடம்பெற்றிருக்கின்றன. ஒரு பிரதேச சபையின் தவிசாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அந்த காணொலிகள் வாயிலாக அதனை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மத துறவி ஒருவர் தாக்கப்பட்டிருக்கின்றார். பிரதேச சபையின் தவிசாளர் தாக்கப்பட்டிருக்கின்றார். பிரதேச சபையின் உறுப்பினர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்றைய இந்த தாக்குதலின் பின்னணியில் வலிகிழக்கு பிரதேச சபை தவிசாளர் அவர்களுடைய குற்றச்சாட்டு, தவிசாளராக இருக்கக்கூடிய நிரோஷ் அவர்களுடைய குற்றச்சாட்டு இருப்பது, இந்த தாக்குதலுக்கு முன்னர் புலனாய்வுத்துறையினர் திட்டமிட்டிருந்தார்கள், அது தொடர்பான தகவல்களை சேகரித்திருந்தார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. அதற்கும் அப்பால் ஒரு தாயினுடைய ஆதங்கம், நான் இடியப்பம் விற்ற காசில் தான் இந்த காணியை வாங்கியிருந்தேன், அவற்றிலே ஒரு புத்தவிகாரை அபகரிக்கப்பட்டு கட்டப்பட்டிருக்கின்றது என்கின்ற குற்றச்சாட்டை முன்வைக்கின்றார். இவ்வாறாக அந்த இடம் ஒரு போர்க்களமாக மாறுகிறது. அந்த போர்க்களத்திலே மக்களுடைய போராட்ட உரிமை மறுக்கப்படுகிறது. இந்த இடத்தில் தான் எல்லோரும் இலங்கையர் என்று கூறிய அனுரகுமார திசாநாயக்கவிடமும் அந்த அரசிடமும் ஒரு கேள்வி கேட்க வேண்டியிருக்கின்றது. எல்லோரும் இலங்கையர் என்றால் வடக்கு கிழக்கில் தனியான சட்டம் இருக்கின்றதா? முன்னரே ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தோம். ஒரு நாட்டுடன் போர் செய்தால் அல்லது ஒரு நாட்டுக்கு எதிரான அந்த படையெடுக்கின்ற போது முக்கிய பொறுப்புகள் வைத்தால் அவர்களுக்கு பீல் மார்ஷல் வழங்கப்படுவது வழமை. இந்தியாவை பொறுத்தவரையில் என் அறிவு கட்டிய வகையில் 2 ஃபீல்ட் மார்ஷல் பதவிகள் தான் வழங்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் இலங்கையில் மட்டும் சரத் பொன்சேகாவுக்கு பீல் மார்ஷல் பதவி வழங்கப்பட்டது எதற்காக என்று முறையான காரணம் தேடப்பட்டால் tamil மக்களுக்கு எதிரான ஒரு யுத்தத்தை செய்தவர், tamil மக்களுக்கு எதிராக யுத்தம் நடத்தியது என்கின்ற ஒரு காரணம் தான் இருக்கின்றது. அப்படியாயின் தமிழர்கள் என்பது ஒரு தனி தேசமாக சிங்கள தேசம் அங்கீகரித்து விட்டதா, அவருக்கான பீல் மார்ஷல் பொறுப்பு வழங்கப்படுகிறது போது என்கின்ற கேள்வியும் இங்கு ஒருங்கு சேர வருகின்றது. அதற்கு மேலதிகமாக இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. மத தலைவர்கள் என்று பார்க்கின்ற போது மத தலைவர்களுக்குரிய மரியாதையும் அவர்களுக்குரிய கௌரவமும் எல்லோராலும் வழங்கப்படுகின்ற வருகின்றமையும் உண்மை. பௌத்த துறவிகளாக இருந்தால் கூட tamil மக்கள் மத்தியிலே அவர்கள் பேருந்துகளில் பயணம் செய்கின்ற போதும் கூட அவர்களுக்குரிய மரியாதையை கொடுப்பார்கள். ஆனால் இன்றைய நாளிலே வேலன் சுவாமிகள் மீது போலீசார் நடந்து கொண்ட விதத்தை பார்க்கின்ற போது அவரை மிகவும் ஒரு மோசமான வகையிலே அங்கு நடத்தி இருந்தார்கள். அவருடைய அதாவது அவருடைய நெஞ்சு பகுதியை அழுத்துகிறார்கள். அவருக்கு அடித்ததா அடிக்கவில்லையா என்று தெரியாது, ஆனால் அடித்தது போன்ற ஒரு தோற்றப்பாடு அங்கு போலீசார் மறைக்கின்ற போது இருக்கின்றது.